ராம்பிரசாத். உங்கள் பேர் என்ன?
பார்கவி.
பார்கவி. ரெண்டு பேரும் விவசாயம் செய்கிறீங்களா?
ஆமாம், ஃபுல் டைம், முழு நேரம் விவசாயம் தான்.
முழு நேர விவசாயி. இது உங்கள் அப்பா அம்மாலாம் விவசாயம் செஞ்சாங்களா?
இல்லை, நாங்கள்லாம் சென்னையில் இருந்தவங்க, சென்னை வாசி.
சென்னை வாசி நீங்கள். இப்போ இந்த விவசாயம் வந்து பிறந்ததுலேருந்து செய்கிறீங்களா, இடையில வந்ததா?
எப்போவுமே செய்ததே கிடையாது. பரம்பரையில் எங்கள் தாத்தா செய்ததோடு சரி. நான்
நீங்கள் விவசாயம் எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
ரெண்டு வருஷமாக.
அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்க?
அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து கன்சல்டன்ட் வேலை பண்ணிட்டு இருந்தோம். ஐடி, பேங்கிங் வேலைக்கு போயிட்டு இருந்தோம்.
ஏதோ சம் ஏதோ வேலைக்கு போய் சம்பாதிச்சிங்க. சென்னையில் பெருநகரத்தில் வேலை செஞ்சு சம்பாதிச்சிங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ விவசாயத்தில் அந்த அளவுக்கு வருமானம் வருதா?
வருமானம் சுமாராக வருது, ஓட்டுற அளவுக்கு வருது.
இல்லை. நான் கேட்டதுக்கு ஒன்று இல்லை, ஒன்று No S.
நான் ரோட தான் சார். Okay okay.
நீங்கள் கன்சல்டண்ட்டாக எவ்வளோ
கண்டிப்பா வரல.
கம்பெனி அளவு
சம்பாதிச்சிங்களோ, இல்லை நான் கேட்டதுக்கு மட்டும் ஒரு வரி, சிங்கிள் வேர்டு.
ஆ.
கன்சல்டண்ட்டாக ஒரு மாதம் நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்களோ அவ்வளவு சம்பளம் இந்த விவசாயத்தில் உங்களுக்கு கிடைக்குதா?
கிடைக்காது.
ஒரு ஆண்டு அதில் எவ்வளோ சம்பாதிச்சிங்களோ அவ்வளோ வருமானம் இதில் கிடைக்குதா?
ஆஹா, இல்லை,
நல்லது. இந்த காலத்தில் அவன் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்தாவது அவன் எப்படியாவது சீட்டு வாங்கி க கல்லூரிக்கு போய் படித்து டாக்டர் ஆகி என்ஜினியர் ஆகி அதுக்கு மேலே லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கி எப்படியா பணம் சம்பாதிக்கணும்னு பேயா பறந்து அமெரிக்காவுக்கு போய் வளைகுடா நாடுகளுக்கு போய் லண்டனுக்கு போய் வாழணும்னு இருக்கிற காலத்தில் நீங்கள் ப பெருநகரங்களை நோக்கி படையெடுத்து போய் அப்பார்ட்மெண்ட்டில் பிளாட்டில் வீடு வாங்கிட்டு அங்கே போய் தங்குறது தான் பாதுகாப்பு. எல்லா பொருளும் அங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு தண்ணீரை கூட விலை கொடுத்து வாங்கிடலாம், காற்றை வாங்கிடலாம், ஏசி குளிர்ச்சியை வாங்கிடலாம், வாங்க முடியாததே ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற நகரத்தை விட்டு பணம் இருந்தால் போதுங்கிற இடத்துல இருந்து அந்த பணமே வேண்டான்ட்டு வந்துருக்கீங்களே.
கிடையாது.
இந்த மாதிரி உங்களை மாதிரி எல்லாராலையும் முதல்ல வாழ முடியுமா? பணம் இல்லாமல் வாழ முடியுமா இந்த காலத்தில்? நீங்கள் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கே பணம் தேவைப்பட்டிருக்கு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வண்டியில் தானே வந்தீங்க, அதுக்கு பெட்ரோல் தேவைப்படுது. பணத்தை நோக்கி தான் உலகம் போயிட்டுருக்கு. இப்போது நீங்கள் பாதுகாப்பான வகையில் ஏதோ ஒரு வகையில் பணம் உங்களுக்கு கிடைக்கிது. நிச்சயமாக நான் வந்து ஒரு கல்வி அறிவு இல்லாதவன், எனக்கு வந்து உங்கள் அளவுக்கு எனக்கு வேலை கிடைக்காது. நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாலும், ஏன்னா அதுக்குரிய கல்வி தகுதி இல்லை. கல்வி தகுதி இருந்தால் தான் வேலை இப்போ, இல்லைங்களா?
ஆமாம்,
அப்போ கல்வி தகுதி இல்லாத இந்த மக்கள் கோடிக்க நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்கிற இடத்துல பணங்கிற ஒன்று பாதுகாப்பாக கிடைக்கிறதுக்கான வழிவகை தான் உங்களை மாதிரி படித்தவங்க கையில் இருக்குது. இவங்க எல்லாம் வேலைக்கும் போயிருக்கிறாங்க. நிறைய இளைஞர்கள் உங்களை மாதிரி உள்ளவங்க வேளாண்மையை நோக்கி ஓடி வர்றாங்க. ஆனால் இதனால் அவங்களுக்கு வந்த பிறகு மிகப்பெரிய பண இழப்பு ஏற்படுது, பொருள் இழப்பு ஏற்படுது. ஏன்னா அந்த பொருளாதாரத்தில் அந்த மாதிரி வாழ்ந்து உங்கள் பிள்ளைங்க வாழ்ந்து படிக்க வச்சு அல்லது உங்கள் நீங்கள் சுகங்களை எல்லாம் அனுபவித்து பணத்தை செலவு பண்ணி அந்த சுகத்தை வந்து வேளாண்மையிலேருந்து எடுத்து நீங்கள் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அதனால் அதனால் இது பாதுகாப்பான முறையில் நீங்கள் வேளாண்மையை நோக்கி வ வரலை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆ
பாதுகாப்பான முறையில் வேளாண்மையை நோக்கி நீங்கள் இங்கே வர்றது எப்படின்னு சொன்னால், உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த பணம் மட்டுமே உங்களால் சம்பாதிக்க முடியறதா இருக்கணும். உங்களுக்கு தேவையான பணத்தை வருது.
ஆ எனக்கு தே ஆ எனக்கு தேவையான பணம் இதில் வருது. அந்த பணம் எனக்கு தேவை இல்லை, அதனால நான் அதை விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ ஆக உங்களுடைய தேவை எவ்வளவுங்கிறத உங்களால் தீர்மானிக்க முடியுது.
ஆமாம் ஆமாம் வந்து ஆமாம்,
இதில் வர்ற பணமே போதும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நீங்கள் இங்கே வர்றீங்க, சரியா? அப்போ பணம் தேவைன்னு நினைக்கிறவங்க அல்லது இந்த அளவுக்கு பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வேளாண்மையை நோக்கி வரக்கூடாது. அவ்வளோ பணத்தை இதில் உருவாக்க முடியாதுல்ல.
அவ்வளோ பணத்தை உருவாக்க முடியாது.
ம்
ஆனால் பணம் முக்கியம்தான், காற்று முக்கியம்தான்.
ம் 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 ம்
நான் காற்று சுவாசிக்கணும், காற்று உள்ளே வாங்குறேன். ஆனால் காற்று வெளியவே விட மாட்டேன், உள்ளே வாங்கி இருப்பேன்னா முடியாது.
ம் ம் ம்
வரும் போகும், பணமும் வரும் போகணும். அப்படியே பணத்தை தேக்கி வச்சு தேக்கி வச்சு பதுக்கி வச்சு நான் பெரிய நாலு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும் அப்படின்னு நினச்சி அந்த மாதிரி இருந்ததுன்னா பிரச்சனை தான் வரும்.
ம் ம்
எனக்கு வேண்டிய அளவுக்கு பணம் இருக்குது, என்னோடய வாழ்க்கை நடத்துகிற அளவுக்கு பணங்கள் வருது போகிறது வருது போகுது, அது போதும் எனக்கு.
ம் ம் ம்
இன்னைக்கு தேவைக்கு என்னால் மூச்சு விடுறதுக்கு சுவாசத்துக்கு காசு இருக்க, அந்த அளவுக்கு எனக்கு நான் இழுத்தேன்னா போதும் இல்லை.
ஆ ஆ.
நான் வந்து ஒரே அடியாக எனக்கு காற்று முக்கியம் இழுத்துக்கிட்டே இருந்தேன்னா ஆகாது.
இந்த பொருள் இந்த பொருள் வந்து உங்களை மாதிரி வர்ற இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்ட இளைஞர்கள் அல்லது இதில் திருப்தி அடைகிற இளைஞர்களுக்கு சரி. இப்போ உங்களுக்கு இதில் திருப்தி கிடைச்சிருச்சு, இந்த விவசாயத்தில் உங்களுக்கு திருப்தி கிடைச்சிருச்சு.
ம் எனக்கு முக்கியமாக வந்து இல்லை, முக்கியமாக வந்து எங்களுக்கு வன்முறை இல்லாத வாழ்க்கை இருக்கணும்னு.
ஆ, கிரேட்.
வன்முறை இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது தான் எல்லா விதத்துலேயும்.
வன்முறைனா என்னன்னு சொல்லுங்க. ஆ
ஃபிசிக்கல் வயலன்ஸ் மட்டும் கிடையாது, மென்டல் வயலன்ஸு, ஒரு பல பல இது சி பேசிக்காக வந்து சொல்லணும்னா அடுத்தவர்களோட உரிமையில், அடுத்தவன்றது மனுஷன் மட்டும் இல்லை, பூச்சியிலேருந்து செடியிலேருந்து கொடியிலேருந்து எல்லாத்துடைய உரிமையிலையும் நம்ம அழிச்சு தான் நம்ம வாழணுன்ற ஒரு நிலைமையில இல்லாமல் இருந்தோம்னாலே வன்முறை இல்லாத வாழ்க்கையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ம். ஓ, இன்னொரு உயிருக்கு துன்பம் கொடுக்காம
அதனுடைய உரிமையெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது.
தலையிடாம இருந்தாலே போதும்.
இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே அதுக்காக நான் வந்து பூச்சியெல்லாம் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு வேணான்னா முடியாது.
ஆ,
என்னுடைய வீட்டுக்குள்ளே பூச்சி வராமல் இருக்கும், ஆனால் அதனுடைய வீட்டுக்குள்ளே நானும் போக மாட்டேன்.
ரைட் ரைட்டு.
அதனுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாழ் பண்ணிட்டு நான் வாழணும்னு நினைக்க மாட்டேன்.
இல்லை, சில இடங்கள்ல வன்முறை தேவைப்படுதே. இப்போ நல்ல பாம்பு வந்ததுன்னா பரவாயில்லன்னு விட முடியுமா நம்ம?
நல்ல பாம்பு, அதாவது ரொம்ப எக்ஸப்ஷனலாக இருக்கிறது அதெல்லாம்.
ம்.
அது டெய்லி வந்து ஒரு நூறு நல்ல பாம்பு நம்ம பார்க்கறது இல்லை இல்லைங்களா?
இல்லை, மக்களும் இப்போ வந்து நிறைய இடங்கள்ல இருந்து பெருநகரங்களை நோக்கி கொஞ்சமான இடத்துக்கு குடி போயிட்டாங்கன்னா.
இல்லைங்க, ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம இப்போ கழனிலேயே வந்து வரப்பில் புல் வருது, எனக்கு புல்லை வெட்ட முடியாது அப்படின்னு நான் களைக்கொல்லி அடிக்கிறேன்னா அந்த புல் அங்கே இருக்கிறதுனால ஒரு நஷ்டமும் இல்லை எனக்கு.
ம் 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 ம்
வெட்ட அறுத்து அறுக்க முடிஞ்சால் அறுத்து போட்டுக்கலாம், அறுக்க முடியாட்டியும் சரி பரவாயில்ல, நம்ம நாலு முறை நடந்து போனாலும் நம்ம நடப்பாதை கிடச்சிட்டு போகுது.
ம்
ஆனால்
என்னை பதில் சொல்ல அனுமதிங்க. அதுக்கு நீங்கள் களைக்கொல்லி அடிக்கிறது தப்புன்னு சொல்ல வந்தீங்க, அதுதான் உங்களுடைய கான்செப்ட்.
தேவையில்லாத இடத்துல அரிக்கக்கூடாது.
தேவையில்லாத இடத்துல, தேவை உள்ள இடத்துல பயன்படுத்தலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், தேவை உள்ள இடத்துல எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், தேவையான தேவை.
இல்லை அவங்களுக்கு வந்து பல இப்போ நீங்கள் ஒரு கொஞ்சம் நாளாக எத்தனை ஏக்கர் வச்சுருக்கீங்க?
நான் ரெண்டரை ஏக்கர் வச்சுருக்கேன்.
ரெண்டரை ஏக்கர் வச்சுருக்கீங்க. ஐம்பது ஏக்கர் வச்சுருக்கிறவன் எப்படி நடந்து நடந்து அந்த புல்லை அழிப்பான்? அப்போ அவன் களைக்கொல்லி பயன்படுத்தி தானே ஆகணும். அந்த பயிரை அழிக்கிற அளவுக்கு களை வரும்போது அவன் களைக்கொல்லியை பயன்படுத்துகிறான். அதை எப்படி நீங்கள் குற்றம்னு சொல்ல முடியும்?
ஐம்பது ஏக்கர் வச்சிருக்கிறதே குத்தம்.
இது உங்களுடைய நோக்கம் இல்லை, என்னுடைய.
என்னுடைய நோக்கம்தான்.
என்ன இப்போ என்னால் சென்னைக்கு போகணும், நான் பாதுகாப்பாக போகணும்.
இல்லை இல்லை, நீங்கள்
ஏன்னா எனக்கு ஆட்டோ கியரில் வண்டி இருந்தால் நல்லது. ஏன்னா நான் அதனால் ஆடிக்கார ஆட்டோ கியரில் இருந்துன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ரேஸ் ஆகிடும். அதே போல் எமர்ஜென்சியில் ஆக்சிடென்டெல்லாம் அதுவே நிறுத்திடுது. இன்னொரு கார் வந்து மோத வந்தால் கூட இது விலகிடுது. அப்போ நான் சேஃப்டியாக போகணுன்னா பணம் பணத்தோட உச்சம் தேவைப்படுது. ஏய் சரியா? அப்போது பணத்தினுடைய தேவை அதிகரிக்கும் பொழுது நான் அதுக்கு தேவையான அளவு பணத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் வரேன்.
ஆடி காரில் போய் பென்ஸ் காரில் போய் டயானா கூட, பிரின்சஸ் டயானா கூட செத்து போயிட்டாங்க.
இல்லை, அது அது எக்ஸ்ட்ரீம்.
காப்பாற்றணும், காப்பா அது பல பேர்.
அது அதை விட இப்போ அடுத்ததை கண்டுபிடிக்கிறோம். எந்த இடத்துலையும் ஆக்சிடென்ட்டே நடக்காத ஒரு கார் கண்டுபிடிக்கிறோம்னு வைங்களேன்.
ஆ
அப்போ அதை வாங்குறதுக்கு பணம் தேவைப்படும். சரி, அப்போ பணத்தை நோக்கி நம்ம போகிறோம்.
போகணும்னா போவோம், இருக்கணும்னா இருப்போம்.
வரேன், அவங்க உங்களுடைய இதை வந்து நான் பேசி முடித்த பிறகு வரேங்க.
ஆ
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இளைஞர்களுக்கு மத்தியில் இப்போ இன்னைக்கு நவீன நாகரிகம் வந்ததோடு தான் இப்போ நீங்கள் டூ வீலரில் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இங்கேயே வச்சுக்கலாம். ஒரு பாதுகாப்பான முறையில் காங்கிரீட் வீடுகள்லாம் கட்டுறோம். அதால் நவீன அறிவியல். இப்போ நீங்கள் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க, ஈவன் உங்கள் கையில் கட்டிக்கிற கடிகாரம் கூட அது சாவி கொடுத்து ஓடுற கடிகாரமாக இருந்தால் கூட அது அறிவியல் வளர்ச்சி தான் அது. சரியா? இந்த அறிவியல் வளர்ச்சி இப்போ நம்ம உட்காடுறதுக்கு அந்த காலம் மாதிரி மர நாற்காலியாக இருந்தால் எத்தனை நாற்காலி, ஒரு இது அஞ்சு நா இந்த ஒரு நா இந்த பத்து நாற்காலியை ஒரு பையன் தூக்கிட முடியும். இப்போ இது அறிவியல் வளர்ச்சி, இது இந்த பிளாஸ்டிக்குங்கிறது. இதில் இந்த அறிவியல் வளர்ச்சி வந்து மனிதகுல வரலாற்றில் தவிர்க்க முடியாததும் தேவையானதும் ஆகும். இதை நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு வேளாண்மையை நோக்கி அல்லது இயற்கையை நோக்கி வருகின்ற இளைஞர்களுக்கு பொருளாதாரத்தை அல்லது பாதுகாப்பான வேலையை விட்டுவிட்டு வேளாண்மையை நோக்கி வருகின்ற இளைஞர்களுக்கு தாழ்மையோடு நான் சொல்ல விரும்புகின்ற ஒன்று, இயற்கை என்ற பெயரில் கல்வி அறிவை புறக்கணிப்பதோ வளருகின்ற அறிவியலை பாதுகாப்பான முறையில் மனித வாழ்வியலுக்கு கொண்டு சென்று சேர்க்க வேண்டியதோ அறிவியலை நோக்கி நகர்கின்ற நகர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கானது. ஏன்னா எதிர்காலம் இளைஞர்களுக்கானது. இல்லைங்க, நான் அப்படியே தற்சார்பாக வாழ்ந்துக்கிறேன், நான் குடிசையிலேயே இருந்துக்கிறேன், ஓலை குடிசை பாதுகாப்பானது, வாழ் வாழ்த்துக்கள். ஆனால் அணு உலை கழிவுகள் ஓலை குடிசைக்குள்ளே வரும், பக்கத்தில் பிளாஸ்டிக் வரும், சரியா, லேசர் துப்பாக்கி வரும். அப்போது நீங்கள் முடியாதுன்னு சொல்லவே முடியாது. அப்போது பாதுகாப்பான முறையில் அணு உலை கழிவுகளை அழிக்கிறதோ, அணுகுண்டுகளின் ஆபத்துகள்லேருந்து வெளியில் வர்றதோ, லேசர் கதிர்வீச்சை தடுக்கிறது எப்படிங்கிறதையோ நீங்கள் கல்வி அறிவுங்கிற ஒன்றை நோக்கி போனால் தான் கண்டுபிடிக்கவே முடியும்.
அணு உலை கழிவுகள்னா என்னன்னே தெரியாமல் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தால் எப்படிங்க அணு உலை கழிவுகளை அழிப்பான்? பிளாஸ்டிக்கை அழிக்க முடியலங்கிறாங்க பிளாஸ்டிக்கை கண்டுபிடிச்சவங்க. பூமி சூடாயிட்டுங்கிறாங்க பூமியில் உக்காந்துக்கிட்டு. எப்படி சூடாச்சு? ஆடு மாடு மேய்க்கிறவன் கண்டுபிடிச்சானா பூமி சூடானத்தை? அறிவியல் படித்தவன் தான் கண்டுபிடிச்சான். இதை அழிக்கிறதுக்கு எப்படின்னு ப கல்வி அறிவு வேணுமா வேணாமா? அந்த கல்வியை நோக்கி கண்டிப்பாக நவீன உலகத்து இளைஞர்கள் போகணும் போகணும். அதுக்கப்ப பாதுகாப்பான பொருளாதாரத்தை கண்டிப்பாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நவீன கல்வியினுடைய தேவை, நவீன அறிவியலினுடைய தேவை. பாதுகாப்பான இன்பத்தையும் பாதுகாப்பான பொருளாதாரத்தையும் பாதுகாப்பான சூழலையும் கல்வி அறிவு உள்ளவர்களுக்கும் சராசரி கல்வி அறிவு உள்ளவர்களுக்கும் கல்வி அறிவே இல்லாதவர்களுக்கும் கூட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நவீன காலத்து இளைஞர்களின் வேலை. நான் பாதுகாப்பான வாழ்க்கைங்கிற பேரில் நீங்கள் இயற்கைங்கிற இயற்கை நேசிக்க தகுந்தது. ஆனால் அந்த இயற்கை வழி நடத்தவும் வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. பூமி சூடாயிட்டு இருக்கு, குளோபல் வார்ம் உண்டாயிட்டு, பனிமலைகள் உருகுது, நிலநடுக்கங்கள் நம்ம நினச்சி பார்க்க முடியாமல் சுனாமி நிலநடுக்கங்கள் ஏற்படுது, திடீர் வெள்ளம், திடீர் புயல், எல்னினோ, திடீர் பேய் காற்று, இதையெல்லாம் தடுக்க வேண்டியது கல்வியாளர்களின் வேலை. இயற்கை சீற்றம் எடுத்துட்டு சீற்றத்தை அடக்க வேண்டியது கல்வியின் வேலை. இதை நோக்கி முதல்ல இளைஞர்கள் போகணும். நான் கே நகரத்துலேருந்து பெருநகரத்துலேருந்து வீட்டுக்கு வந்துட்டால் மட்டும் பத்தாது, கூவம் ஓடிக்கிட்டு தானே இருக்கு பெருநகரங்களில். அதை எப்படி ஒழிக்கிறது? கூவத்தை எப்படி உருவாகாமல் தடுக்கிறது? காவேரியும் காய்ஞ்சு போச்சு, ஆனால் கூவம் காயவே இல்லை, கூவம் வற்றவே இல்லை. கல்வியை நோக்கி, உண்மையான கல்வியை நோக்கி இளைஞர்கள் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.